بسم الله الرحمن الرحيم الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون احدا الا الله صديق قد سبيل المؤمنين علماء خلين صدق يقول الحمد لله رب العالمين والصلاه والسلام على الشافعي الانبياء والمرسلين نبينا محمد وعلى اله وصحبه اجمعين والتابعين لهم باحسان الى يوم الدين اما بعد فيقول الله تبارك وتعالى: اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم م من ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاه ومما رزقناهم ينفقون صدق الله العظيم ും പെ മതില്ലടിയാകളെ അല്ലാഹ കുറച്ച് ദിനത്തിൽ ഉള്ളോടൂ ഒരു മുഖ്യമായ വിജയത്തെ പകിർന്നു കൊള്ളു സന്ദർഭത്തെ അതിർവരകൂടിയ മവാനുടേ കാലം എല്ലോക്കും நிறைய பேர் ஜக்காத்துடைய அமலை நிறைவேற்றும் காலம் முன்னோர்களின் இமாம்களின் கருத்துகள் கூட இருக்கிறது மாதம் மாதம் அந்த இருக்கிறதுக்கு கடமையை நிறைவேற்ற காத்திருக்கும் தனவந்தர்களே ஜக்காத்தை வசூலிக்க கூடிய ஒவ்வொரு ஊரிலும் இருக்கக்கூடிய அந்த ஜக்காத்துக்கு பொறுப்பான குழுவினர்களே நாங்கள் தெளிவுகளை பெற்றுக் கொள்ள வேண்டும் நபி சொல்லு அலைய அவர்கள் ஆபத்தை பற்றி பல கோணத்திலே விவரித்தார்கள் இந்த காலத்தில் பலவிதமான ஆபத்துக்கள் மனிதனுடைய உடலுக்கு மனிதனுடைய உயிருக்கு மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கு இப்படியாக பலவிதமான ஆபத்துக்கள் இருந்தாலும் ஆபத்து மார்க்க சட்டங்களுக்கு வந்திருக்கும் ஆபத்து போன்றும் வேற எந்த காலத்திலும் இந்த உலகத்திலே இந்த தீனுக்கும் மார்க்கத்துக்கும் மார்க்க சட்டங்களுக்கும் ஆபத்துக்கள் வந்தது கிடையாது மோத்தசிலாக்களுடைய பிரச்சனை வந்தது கவாரிஜுடைய பிரச்சனை வந்தது ஷியாக்களுடைய பிரச்சனை வந்தது இது அனைத்தும் வந்தது அந்தந்த காலத்திலே பிரச்சனைகள் வரும்பொழுது பொழுது எழுந்து நின்று பேசக்கூடிய அதற்கு எதிராக குரல் எழுப்பக்கூடிய உடமாக்கள் அந்த காலத்திலே வாழ்ந்தார்கள் அந்தந்த பிரச்சனைகள் வரும் பொழுது அவைகளுக்கு தீர்வுகளை அவர்கள் ரத்து கொடுத்து மறுப்பு தெரிவித்து அந்த பிரச்சனைகளுக்கு முட்டுப்புள்ளி வைத்தார்கள் ஆனால் இந்த காலம் எவ்வளவு ஆபத்தான காலம் என்றால் பிரச்சனைக்குரியவர்கள் தூண்டிக்கொண்டே இருக்கிறார்கள் குழப்பவாதிகள் குழப்பங்களை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள் மார்க்கத்தில் மார்க்க சட்டத்தில் காலா காலமாக சபீனு என்ற அந்த தோரணையிலே அல்லாஹால நான் அருள் புரிந்தவர்களுடைய வழியை பின்பற்றுங்கள் சபீது மோகினை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹால எந்த நேர்வழியை எமக்கு சொல்லித்த

கொடுக்கின்றவர்கள் அவர்கள் உழைத்த பணத்தை அவர்களுடைய சொத்தை மக்களுக்காக கொடுக்கிறார்கள் ஆனால் அதன் தெளிவோடு அவர்கள் கொடுக்க வேண்டும் வசூலிப்பவர்கள் அவர்களுடைய நேரங்களை அதிலே செலவு செய்து பல சிரமங்களுக்கு மத்தியில் வசூல் செய்கிறார்கள் அவர்களுக்கு அதனுடைய தெளிவு இருந்தால்தான் முறைப்படி ஒப்படைப்பார்கள் ஜக்காத் என்பது ஏனைய கடமைகளை போன்றதல்ல அதுக்கென்று வரையறைகள் இருக்கிறது அதுக்கன்று சட்டத்திட்டங்கள் இருக்கிறது அளவுகள் இருக்கிறது எந்த எந்த பொருட்கள் பொருட்களில் என்று குறிப்புகள் இருக்கிறது இப்படியாக பல விதமான விடயங்கள் ஜகாத்திலே இருக்கிறது எனவே இந்த காணொலியில் அது சம்பந்தமான முக்கியமான சில விடயங்களை நான் உங்களுக்கு முன்னால் பகிரலாம் என்று நினைக்கிறேன் அல்லாஹுடைய நல்லடியார்களே அந்த வகையில் இன்று ஜகாத்திலே ஏற்படு ஏற்படுத்தப்பட்டிருக்கிற குளறுபடிகளில் குலப்படிகளில் பல விடயங்கள் இருக்கிறது அதில் வந்துதான் ஜகாத் என்பது யாரும் எந்த இமாம்களும் எந்த நல்லடியார்களின் பேசாத வார்த்தை தான் ஜக்காத் என்பது ஒரு வரி பணத்துக்குரிய ஒரு வரி அல்லது ஜக்காத் என்பது ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம் என்றெல்லாம் பேசுகிறார்கள் இது வரியோ இது வறுமை ஒழிப்பு திட்டமோ அல்ல இது ஒரு இபாதத் எப்படி தொழுகை இபாதத்தோ நோன்பு இபாதத்தோ ஹஜ் இபாதத்தோ இது போல பணத்திலே அல்லாஹுக்கு கட்டுப்படும் ஒரு இபாதத்தான் அமலே து ഇത് ഒരു താത്രിയാണ് ഒരു അമൽ താൻ ഇതേ തവര ഇത് വരിയോ അല്ലെ சொத்து செல்வங்களுக்கான அந்த வறுமை ஒழிப்பு திட்டமோ அல்ல இது ஒரு ஜக்காத் என்பது ஒரு அமல் ஒரு ஐபாதத் இது அல்லாஹையை நெருங்க எங்களுக்கு அல்லாஹால ஒரு ஒரு ஐபாதத் என்பதை நாங்கள் புரிந்து வைத்திருக்க வேண்டும் இது நிறைய பேர் இதை வறுமை ஒழிப்பு திட்டமாகவும் இதை ஒரு வரியாகவும் அஹ் அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு நாளும் இது வரியோ வறுமை ஒழிப்பு திட்டமோ அல்ல அப்படியாக இருந்தால் முகமது சல்லாஹ் அலி செல்லம் அவர்கள் வியாபாரத்தை ஆரம்பித்தோ அவர்களுடைய வறுமையை ஒழித்திருப்பார்கள் அப்படியான வறுமை ஒழிப்பு திட்டம் அல்ல இபாதத் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இரண்டாவது இந்த ஜக்காத்திலே இன்று கொடுக்கும்போது யாருக்கு கொடுப்பது எதை கொடுப்பது எதிலெல்லாம் ஜக்காத்து கடமை என்கிறதுல மிகப்பெரிய குளர்வரிகள் இருக்கிறது நிறைய கருத்துகளை சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள் ஹதீஸில இருந்து முஜிஸி முத்துலக்கை போன்று திறன் கொண்டவர்களை போன்று ஹதீசிலும் குரானிலும் நேரடியாக ஆதாரம் அளிக்க ஆரம்பித்து விட்டார்கள் தண்ணியமானவர்களே இது பிழையான ஒரு முறை என்கிறதை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும் நாங்கள் ஒரு வழியிலே வருகிறோம் பொதுவாக இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையுடைய தவிர வேற எதுவும் இலங்கையில் மெஜாரிட்டியாக இல்லை ஹனஃபி மதுகப் ஆங்காங்கே இருக்கிறார்கள் அவர்கள் முழுமையாக ஹனஃபியாகவே இருக்கிறார்கள் உள்ளவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள் எனவே எங்களுடைய தொழுகை ஷாஃபிஐ மதுஹர் நாங்கள் செய்கின்ற ஹஜ் ஷாஃபி மதுகத் எங்களுடைய நோன்பு ஷாஃபி மதுகத் எங்களுடைய திருமணவியல் ஷாஃபிஐ மதுகம் ஜக்காத்தில் மட்டும் நாங்கள் எங்கோ போகவும் தேவையில்லை ஹதீசிலிருந்தும் குரானில் இருந்தும் நேரடியாக திறன் கொண்டவர்களை போன்று ஆதாரம் அளிக்கவும் தேவையில்லை அதன் அடிப்படையில் ஷாஃபிஇ மதுஹத்திலே அழகான முறையில் எங்களுக்கு எதிரே ஜகாத் வாஜிப் என்கிறதை மட்டுமல்ல நிறைய உலமாக்களின் கருத்தின்படி இமாம்களின் கருத்தின்படி அவர்கள் அவர்கள் இருந்தார்கள் ஆய்வு திறன் கொண்டவர்களாக இருந்தார்கள் ஆய்வு செய்து ஹரீஸிலே கொரானிலே இருந்து ஆய்வு செய்து எங்களுக்கு சட்டங்களை வகுத்து தொகுத்து தந்திருக்கிறார்கள் எனக்கு ஹதீஸை நேரடியாக பேசலாம் ஹதீசுக்குரிய விளக்கங்களை சொல்லலாம் நாங்கள் சொல்கின்ற இமாம்களுடைய கருத்துகளுக்கு அனைத்துக்கும் ஆதாரங்கள் குரானிடம் ஹரீசிடம் இருக்கிறது ஆனால் நான் இங்கே ஹதீஸ் குரானை வைத்து பேச வரவில்லை எங்களுடைய சட்டங்களை நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம் யாராவது இல்லை சட்டங்களுக்கு எதிராக நீங்கள் சொல்கின்ற கருத்துக்கு எதிராக எங்களிடம் ஆதாரம் இருக்கிறது குரானிலே ஹதீசிலே இருக்கிறது என்றால் அந்த குரான் ஆயத்துகளை அந்த ஹதீஸ்களை தாராளமாக கொண்டு வரலாம் நான் மனம் திறந்திருக்கிறேன் நாங்கள் ஒரு முனாதரா செய்யலாம் அது சம்பந்தமாக